கொஞ்சம் கொஞ்சம் தள்ளுங்க தம்பி, தள்ளி உட்கார்றா. ஏசப்பா வருவார், இங்க கூட தான் வருவாரு. தள்ளி உட்காரு, தள்ளி உட்காரு, தள்ளி உட்காருங்க. பின்னாடி அந்த அண்ணன் கொஞ்சம், ஆ சூப்பர், கொஞ்சம் தள்ளி உட்காருங்க. இந்த பேதுரு அண்ணன் எங்கே போனாலும் தெரில, என்ன பண்ண போறான்னு தெரியலையா. நீங்க பேதுரு அண்ணனை பார்த்தீங்களா? பார்க்கலையா? ஜாலியை முடிச்சிட்டியே, என்ன பண்ணுறது? ஐயோ வாட்ச் வேறு தெரியுது. என்ன பேதுரு அண்ணன், இந்த முப்பத்தெட்டு தெருவில் நான் எங்கே போய் தேட? ஏசப்பா எந்த தெருவில் வாராருன்னே தெரிய மாட்டேக்கு. அங்கோடி வருவாரோ? அப்பா இந்த வந்துட்டாரு. ஏன்னா பேதுரு எங்கடே போனீங்க? உங்களையும் ஆளை காணும், ஏசப்பாவையும் ஆளை காணும், எங்கே போனீங்க?
என்னது ஏசப்பாவா ஆளை காணுமா?
ஆமா, ஏசப்பா வாராருன்னு சொன்னாங்கல்ல.
எங்க? நம்ம ஊருக்கா?
ஆமா, ஏன்னா இந்த இதுவே தெரியாதா உங்களுக்கு? விஷயமே தெரியாதா?
தெரியாது.
அதுதானே எல்லாத்தையும் இங்க பாருங்க ஒதுக்கி வச்சு. தம்பி தள்ளி உட்கார சொல்லியிருக்கோமோ? ஆ
ஃபர்ஸ்ட் என்ன மேட்ருன்னு ஒழுங்கா ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லு, அதுக்கப்புறம் எல்லாரையும் இது பண்ணிக்கலாம்.
சொல்றே கேளுங்க.
ஆ
ஏசப்பா வந்து இந்த வழி, ஆ
ஏ ஆமா மறந்துட்டேன். ஏசப்பா அந்த எரிகோ வழியா, அது இன்னைக்கு தானே ப்ரோக்ராம்.
ஆமா இப்போதான்
நான் டைரியில குறிச்சு வைக்க மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். நல்ல வேலை ஞாபகப்படுத்துறேன்.
டைரியில
ஏ போய் வழி பூரா இவ்வளோ கூட்டம் இருக்க, எப்படி கிளியர் பண்ணேன்னு தெரியலையே.
அதான் சொல்லுதேன். என்ன பண்ண?
சரி,
ஆ ம்
நான் இந்த ஏரியாவை பூரா நான் பார்த்துக்கிட்டேன்.
சரி.
நீ அப்படி போய் இருக்கிற எல்லா தெருவுலையும் கரெக்டாக எல்லாம் வழியெல்லாம் கிளியர் பண்ணி பக்காவாக மெயின்டைன் பண்ணி வச்சிரு, சரியா?
ஆ ஆ சரி ரைட்டு. ஆ ஆமாம்,
ஏசப்பா அந்த வழியாக தானே வருவாங்க. எந்த வழியாக வந்தாலும் வழியில யாரும் இருக்கக்கூடாது.
முப்பத்தெட்டு தெருவில் முப்பத்தெட்டு ஆட்கள் விட்டு பார்த்துருந்தேன்.
ஆமாம், வேணா சைரன் வச்ச கார் எடுத்துக்க, சரியா?
ஆ சரி. ஆ கிளியராக இருக்கும்.
கிளியரா இருக்கணும் வழி எல்லாம்.
ஆமாம், நீங்கள் ஒதுக்கி வச்சிருங்க எல்லாத்தையும், நான் போயிட்டு வரேன்.
எப்பப்பா நல்ல வேலை இந்த அந்திரியா ஞாபகப்படுத்தினா, மறந்தே போயிட்டே பார்த்துக்கிடுங்க. ஏசப்பா எருசலேம் போறாங்க, அது நம்ம எரிகோ வழியா வாரேன்ட்டு அன்னைக்கே சொன்னாங்க. டைரியில குறிச்சு வைக்க மறந்துட்டேன். ஏ தம்பி தம்பி ஓரமா ஓரமா போங்கப்பா, வழியை கிளியர் பண்ணுங்க. வழியில வழியில யாரும் வந்துடாதீங்க. சொப்பப்பா ஏக்கா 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 கொஞ்சம் ஓரமா இருங்க, வழியை விட்டே இருங்க. ஏக்கா ஏக்கா வழியில வழியில வராதீங்க. ஏசப்பா எல்லாரையும் பார்த்து ஹாய் சொல்லிட்டு பாய் சொல்லிட்டு தான் போவாங்க. அதனால கொஞ்சம் ஓரமா இருங்க. எப்பப்பா எப்போ வருவாங்கன்னு தெரியல, போய் கையை காலெல்லாம் உதறுதே. சே சே சே. ஏன்னா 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 எந்திக்காதீங்க, உட்காருங்க, ஓரமா உட்காருங்க, ஓரமா உட்காந்துங்க. அந்த வழியில மட்டும் யாரும் வந்துடாதீங்க. டக்குன்னு ஏசப்பா வந்துருவாங்க, பார்த்துடுங்க. ஆமா, பன்னெண்டு சீசர் ஏசப்பாக்கு இருந்தாலும் எல்லா வேலையும் நானே இழுத்து போட்டு செய்ய வேண்டியது பார்த்துடுங்க.
தலைவர் ஒழிக, தலைவர் வாழ்க, தலைவர் வாழ்க, தலைவர் தலைவர் வாழ்க.
ஏதோ இது ஏதோ கட்சி மீட்டிங்ல எங்கேயோ நடக்குது போலயே. நமக்கும் அந்த கூட்டத்துக்கும் ஒத்தே போவாத, எப்படி சமாளிக்க போறோம்னு தெரியல.
தலை தலை ஆ உட்காரு.
சுப்பா
தலைவர் வாழ்க, தலைவர் வாழ்க.
அண்ணாச்சி யாரு?
இது தலைவர் வந்திருக்காரு.
ஆ?
தலைவர் தலைவர்
தலைவர் அப்படி ஓரமா போய் சொல்லுங்க, இங்க ஏசப்பா வராரு.
தம்பி எங்க ஊர்ல வந்துக்கிட்டு ஓரமா போவான்.
என்ன அண்ணாச்சி ஏசப்பா வராங்க, வழியை கிளியர் பண்ணிட்டு இருக்கேன், ஓரமா போங்க, உள்ள வராதீங்க குறுக்க.
என்கிட்ட கேட்காம யாரும் வர முடியாது தெரியுமா?
என்னது
என்கிட்ட கேட்காம யாரும் வர முடியாது.
இது, என்ன புது கதையா இருக்கு?
நான் நான் யாருன்னு சொல்லு.
இந்த ஊரு எம்எல்ஏ வந்திருக்காரு. என்ன?
எம்எல்ஏவா? அண்ணாச்சி வணக்கம்.
அந்த பையன் இருக்கட்டு. சரி, துண்டை மாத்திரம் கட்சியை மாத்திடுவாங்க.
துண்டு ரொம்ப நாளா மாத்தலையோ, ஒரே கப்படிக்குது.
சரி, அது இல்ல, ஏசு கிறிஸ்து வந்துட்டாரா?
ஏசப்பா வராருன்னா நான் வழியை கிளியர் பண்ணிட்டு இருக்கேன், நீங்க யாரு?
அதை தெரிஞ்சுதான் நானும் வந்திருக்கேன்.
நீங்க எங்க வந்திய?
அது என்னன்னா, நானும் தெரு தெருவா பிரச்சாரத்துக்கு போறேன்.
ஆ பிரச்சாரத்துக்கு.
ஆமா,
ஆமா நானும் பார்த்தேனே, அந்த சைடு சத்தம் கண்டுச்சு. நீங்களும் உங்க அவரும் மட்டும் தான் போவீங்களோ? பின்னால ஒரு சரி சொல்லுங்க.
சொல் சொல்றதை கேளு. காசை இறைக்கேன், தண்ணியா இறைக்கேன், ரோடை போடுதேன், பாலத்தை போடுதேன்.
ஆ நீங்க தானே? பார்த்தேன் பார்த்தேன், அங்கே ரோடு கையோட வந்துட்டு வர்ற உள்ள.
இந்த ஊருக்கு அவ்வளோதான், வேற ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ சொல்லுங்க.
என்ன பிரச்சனைனா, எவனுமே நம்ம பின்னாடி வர மாட்டேங்கிறான்.
எல்லாமே பிரச்சனை.
ஆனா இந்த மனுஷன் சும்மா நடந்து அப்படி பின்னாடி கூட்டம் கூட்டமா கூட்டம்.
ஆமா கூட்டங்க என்ன வந்துகிட்டு இருக்கு, அதுக்கு தான் நான் வழியை கிளியர் பண்ணிட்டு இருக்கேன்.
அதை தான் சொல்லுதேன். இப்போ என்னன்னா, அதுக்கு தான் அதுக்கு தான் நானும் கேட்கேன்.
ஓரமா.
அதுக்கு தான் அவர்கிட்ட ஒரு ரேட்டை பேசி, ஆமா கொஞ்சம் நம்ம சைடில் வந்துட்டாருன்னு வச்சுக்கேன், இந்த கூட்டம் நம்ம பின்னாடி வந்துடும், ஓட்டாக்கிடலாம்.
சரி ரேட்டு பேசணுமா? ஆ ஓ ஏசப்பா உங்க கட்சிக்கு கூட வந்திருக்கீங்க, விளங்கிரும்.
அதே தான் இப்பதான் பாயிண்ட் பிடிச்சிட்டேன். அவருக்கு ஒரு தொகுதி, எனக்கு ஒரு தொகுதி, தொகுதி பிரிச்சு அப்பதான் ஜெயிக்க முடியும்.
தொகுதி பிரிப்பு வரையா அவரா?
சரி, எப்போ வருவாரு?
ஏசப்பா வர்ற டைம் தான்.
ஆ, ரொம்ப நேரம் காத்திருக்கும்.
அந்த யாரு நீங்க சட்டமன்றத்துக்கு?
டெல்லிக்கு போகணும். ஆமா, டெல்லிக்கு. ஆமா ஆமா ஆமா, அங்கதான் போகணும்.
ஆமா குளிர்கால மீட்டிங் நடக்காங்க. ஆ சரி.
சரி, ரொம்ப வெயிட் பண்ண முடியாதா? சீக்கிரம் என்ன முடிச்சு விடு.
ஓ ஏசப்பா
எல்லாம் நம்ம தம்பி இருக்காப்ல, சிசிஎஃப்ல தான். எதாவது தான் தம்பின்னு சொல்லுங்க, ரெடி பண்ணிடுவாப்ல.
உங்க வளர்ப்பு தானா?
ஆமா ஆமா.
பார்த்தா தெரியுது. ம் சரி ஓரமா இருங்க.
ஆ, மொதல் அப்பாயின்மெண்ட் எனக்கு தான்.
ஏசப்பா வந்த உடனே டக்குன்னு உங்களுக்கு ஆமா மொத டெல்லிக்கு.
டெல்லிக்கு போகணும், அதான் முக்கியம். டெல்லிக்கு வேற போகணும். ஆமா, மேல இடத்துல நிறைய பேச வேண்டியிருக்கு.
சரி கொஞ்சம் ஓரமா இருக்கீங்களா தம்பி? அந்த போக்கஸ்க்கு கீழே உட்கார வை, தெரிய மாட்டேங்காரு. ஏசப்பா அப்புறம் இருட்டுல ஆள் இல்லை நினைச்சிட்டு கிராஸ் ஆகி போனாலும் போயிடுவாரு.
ஓகே சார், போட்டதே நான் தான், எனக்கேவா?
சப்பப்பா அரசியல் வியாதி வேற வந்துட்டாச்சு, அரசியல் வாதி வேற வந்துட்டேன்.
என்ன உட்காரு கீழே. ஆ,
எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியல. ஏசப்பா இப்போ வருவாங்கன்னு தெரியல.
ஆமா, இவன் யாரு?
ஏக்கா ஏக்கா நீங்க நீங்க டென்ஷன் ஆகாதியா, கொஞ்ச நேரம் பொறுமையா இருங்க. ஏசப்பா இப்போ வந்துருவா. ஏன்னா ஏன்னா பைக் அங்க ஓரமா விட்டுருங்கண்ணா, உள்ள வந்துடாதியா. அப்பா
எப்போ வருவாரு?
நல்லா சாப்பாட்டுக்கு உட்காந்துருக்க மாதிரியே உட்காந்துருக்கான்ப்பா.
வந்துருவாரோ?
பரவாயில்ல, ஏசப்பா வாராருன்னு மியூசிக்லாம் போடுறாங்க, நல்லா இருக்கு. இது யாருடா கோமாளி?
ஏசப்பா இப்போ வர போறாருன்னு தெரியல.
என்ன இவ்வளவு கூட்டம் வந்திருக்கு?
இன்னும் கூட்டம் வந்திருக்கா?
சிக்கன் போடுறவரோ?
தம்பி ஓரமா நின்று பேசுங்க.
வாங்க சிஸ்டர், சொல்லுங்க சிஸ்டர்.
ஏ சிஸ்டரா? ஓ, காஸ்டியூமை பார்த்து கன்ஃபியூஸ் ஆயிட்டாப்ல.
இல்ல காஸ்டியூம் நர்ஸ் மாதிரி இருக்கு.
நான் நர்ஸு மாதிரியா?
ஆபரேஷன் தியேட்டர்ல இப்படிதான் போடுவாங்களா?
I am a Caesar of Jesus.
என்ன ஏதோ ரைமிங்ல பேசுற மாதிரி இருக்கு.
நான் ஏசப்பாவோட சீசர் பேதுரு.
ஆனா இது பொம்மை போடுற சால் தானே,
பே நாங்க இதை தான் கெட்டுவோம்.
இதுதான் கட்டுவீங்களோ?
ஆமா, இங்க பாருங்க, என் தம்பி அந்திரேயா, அவன் ரொம்ப, ஆமா அவன் ரொம்ப சாஃப்ட்டு.
ஆ ஆ தம்பி வேற இருக்கா அப்படியா? சரி.
நான் பேதுரு, டெரர் பார்த்துக்கிடுங்க.
ஆ இங்க எதுக்கு ஒரு கேப் கிடக்கு? அது வேறயோ? சரி சரி.
இப்போ எதா இருந்தாலும் கொஞ்சம் ஓரமா நின்று பேசுங்க.
ஆ இப்போ
ஏசப்பா வர்ற டைம் ஆயிட்டு.
முத நீயே யாருன்னு தெரியல, நான் தான் இங்க முக்கியமான ஆளு. நீ என்ன வந்து ஓரம் அடிக்க சொல்லியோ? அங்க ஒரு சின்ன பையன் பேச்ச கேட்க மாட்டான், வரட்டும்.
முக்கியமான முக்கியமான ஆளா?
ஆமா,
நான் ஏசப்பாவோட சீசன்
ஏன் நீர் ஏசுவாவோட சீசனா இருக்கட்டும், நாங்க நாங்க தான் ஏசுவாக்கு வேலை பார்க்கோம்.
இருக்கட்டுமா? நான் தான் இருக்கேன். ஆ ஏசப்பாக்கு நீங்க என்ன வேலை பத்திய?
ஏன் இந்த கோயில் கட்டுற வேலை, இந்த பாலம் போடுற வேலை எல்லாம் கண்டுக்கிட்டு நாங்க தான் பார்த்துட்டு இருக்கோம்.
சரி, கொத்தனாரு அப்படின்னு சொல்லிட்டு ஓரமா போங்க.
கொத்தனார் இல்லையா, இன்ஜினியர்.
ஆ இன்ஜினியர் இல்ல? ஆ சரி, ஏசப்பாக்கு என்ன பில்டிங்கை கட்டி கொடுத்திய?
ஏசப்பாக்கு இல்ல, ஏசப்பாக்காண்டி நாங்க தான் கெட்ட போறோம்.
ஆ ஏசப்பாக்கு கட்ட போறியா? ஓ, பரலோகத்துல வீடு
ஆனா ஒரு சின்ன திருத்த, ஒரு நிமிஷம் இதை கீழே சுட்டு மாட்டாச்சி எட்டி மீச்சிடாதீன்னு
வச்சுக்கிடுங்க. மீக்க மாட்டேன் மீக்க மாட்டேன். எதா இருந்தாலும் கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. டக்குன்னு ஏசப்பா வந்துட்டாங்கன்னா அது வேற,
வந்தவன ஏசப்பா காலில் விழுந்துருவோம்ல.
காலில் விழுந்துருவீங்களா?
அதாவது ஏசப்பா வந்து ஒரு சொன்னா உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா?
சரி, எனக்கு ஏசப்பா வாரேன்னு சொன்னதே மறந்து போச்சு.
ஒண்ணு தேவாலயத்தை இடித்து போடுங்க, மூணு நாளா கட்டி எழுப்பேன்னு சொன்னோம்.
அம்மா சொன்னாங்க சொன்னாங்க.
அந்த டெக்னிக்கை மட்டும் கேட்டுட்டு அப்படியே நைஸா பின்னா சொல்லிட்டு போயிடுவேன்.
என்ன டெக்னிக்கு?
அந்த டெக்னிக்கு
தேவாலயத்தை மூணு நாள். ஆ ஆ மூணு நாள் டெக்.
தேவாலயம் கிடையாது, மூணு நாளா கெட்ட டெக்னிக்ல இருக்கா? நம்ம கெட்டுனா நம்ம பயிர்களோட சுத்த ஜோம்பேறி போயிடும் பார்த்துங்க. கரண்டி பிடிக்க சொன்னா கரண்டி எப்படி தலைகீழ போடுறாங்க.
சரி, அந்த டெக்னிக்கை வச்சு நீங்க என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க?
அதனால அந்த டெக்னிக்கை கேட்டுட்டு விஷயத்துக்கு இப்பதானே வாரேன். மழை பெஞ்சு போச்சு,
ஆமா, ஒரே வெள்ளம்.
வெள்ளம் இருக்கட்டும், வெள்ளத்தை அடிச்ச பாலம் நாங்க பண்ண பாலம் தானே,
ஆ ஓ, வெள்ளத்துல போன பாலம்லாம் நீங்க கட்டுறது.
எல்லாம் நம்ம பாலம் தான், வெளியே சொல்லிவிடாதியா, அது எக்ஸ்பிரி ஆயிட்டு.
சொல்ல மாட்டேன். எக்ஸ்பிரி ஆயிட்டு நீங்க கட்டுறதா எப்படி ஆகாம இருக்கும்?
இப்பதான் நிவாரண பொருட்கள் தெருக்குள்ள வந்துட்டு இருக்கு. சிவசீலனும் வந்துச்சான்னு தெரியல எனக்கு, நான் வேணா சொல்லி அனுப்புறேன்.
ஆமா, டோக்கன் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க, வந்துடும்.
ஆமா ஆமா கொடுப்பாங்க.
ஆ
அது கேட்டு இப்பதான் ஆரம்பிச்சிருக்கா.
அம்மா,
நம்ம நம்ம பணியை துரிதப்படுத்தணும்.
ஓ கட்டுமானத்தை.
அதுக்குதான் ஏசப்பா வரவாங்கன்னு சொன்னாங்க.
சரி,
கேட்டுட்டு அந்த டெக்னிக்கை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு போயிட்டா டக்கு டக்குன்னு அடுத்த பாலம் கான்ட்ராக்டை பிடிச்சிடலாம்ல.
நல்ல ஐடியா. ஏசப்பாக்கே இப்படி ஒரு ஐடியா தோணிட்டு.
தண்ணி வத்திருக்க நேரம் பாலத்தை கட்டிடணும்னாச்சி, அடுத்த மழை வருது.
கரெக்டு தான், கரெக்டு தான். ஆமா, பின்னாலே வந்துகிட்டு இருக்கு.
தம்பி ஏசப்பா வந்துட்டாரா?
இது யாரு? ஏசப்பா வரல, இன்ஜினியர் தான் வந்திருக்காரு.
அவனே எங்க கூப்பிட்டு வந்து
அண்ணாச்சி உங்க பேர பேர அண்ணன்ல இருக்கான்.
சரி, இது யாரு?
தாத்தாக்கு என்ன வேலைங்க?
இது
தாத்தா இல்ல, அவரு அரசியல்வாதி.
நான் தான் உனக்கு கான்ட்ராக்டே கொடுக்கணும்.
வியாதி.
இந்த வியாதி பக்கத்துலயே நிக்க முடியாது.
ஆமா, தள்ளி போ. ஆ சீக்கிரம்ப்பா போகணும், டெல்லிக்கு போகணும்.
அண்ணாச்சி நீங்க உட்கார்ந்துருங்க. ஆமா, டெல்லிக்கு தானே
நீ நீ டெல்லிக்கு தான் போகணும்.
ஆமா,
அங்க ஒரு பில்டிங் சர்ஜரி பண்ண போன் வந்துச்சு, நான் அதை தூக்கி நிறுத்த போகணும்டா. எனக்கும் நேரம் ஆயிட்டு.
சரி.
நான் தான் ஃபர்ஸ்ட் வந்திருக்கேன், நீ தான் ஃபர்ஸ்ட் விடணும், அதான் முக்கியம்.
ஏசப்பா வந்தோடனே ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் அவருக்கு, ரெண்டாவது உங்களுக்கு. ஓரமா உட்காந்துருங்க, தொந்தரவு பண்ண கூடாது.
ஒரு இன்ஜினியர் வந்திருக்கு, என்ன ஒரு சேர் வாங்க அண்ணாச்சி, ஒரு சேர் வாங்க அண்ணாச்சி.
தம்பி அவருக்கு ஒரு சேர் எடுத்து போட்டிருப்பா.
உட்காரு உட்காருங்களா? ஏ அண்ணாச்சி, நீங்க எல்லாம் செய்ய மாட்டீங்களா? முன்ன ஆயத்தமா கிடையாது அவங்ககிட்ட. அது யாரு சொன்னா செய்ய மாட்டேங்க அந்த ஆளு.
ஆமா ஆமா,
ஏன்னா ரொம்ப சத்தம் போடாத, உள்ள மூடிடுவாங்க.
சும்மாதான் குறைச்சல்.
வா உட்காரு, போடு, அவ்வளோதான்.
தம்பி சேரை உடச்சிடாதீங்க, நீங்க வேற கோயில் சேரு.
கேட்க நினைச்சேன். கே அண்ணாச்சி, இது
ஏசப்பா
அவன்
இது உங்க பெரிய பேரனா கீழே உட்காருதாப்ல.
நம்ம பையன்தான்.
பந்தியில உட்காந்துருக்க மாதிரியே உட்காந்துருக்கான் பாருங்க.
சோறு போடுவாங்களா? ஏசப்பா வந்தா போட மாட்டாங்களோ?
வேட்டியில பூச்சிருக்கு அண்ணாச்சி.
ரைட் ரைட், ஒன்றும் பிரச்சனை இல்லை தம்பி.
ஆ,
நம்ம தம்பிடா.
தம்பி அமைதியா உட்காந்துருக்கணும். ஏசப்பா வந்தோடனே சொல்லுவேன்,
இதை தானே வந்த நேரத்துல சொல்லிட்டு இருக்க, ஏசப்பா வருவார், ஏசப்பா வருவார்.
வந்தாதானே சொல்ல முடியும்.
இது என்ன ஸ்கூலா அமைதியா இருக்கிறதுக்கு?
அதை சொல்லு, அது சொல்லு.
சும்மா போய் நின்னுங்க சிஸ்டர், போங்க சிஸ்டர்.
ஆ
சிஸ்டரா இவனுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்க? சரி சிஸ்டராவே இருந்துட்டு போறேன்.
நீங்க ஒண்ணுக்கு ஆக மாட்டேன்னு ஊர்ல பேசிக்கிட்டு அப்படியா?
அப்பா
அடுத்து நம்ம தான்.
அப்படியா? சரி,
ஆமா, ஒரு பத்து பாலம் தலைகீழ கட்டணும், அதான் மேட்ரு.
ஒண்ணும் இல்ல, கெட்டிட்டு திரும்பிட வேண்டியது,
ஏசப்பா அங்க வர்ற மாதிரி தெரியுது.
அவ்வளவுதான், ரைட்.
கெட்டிட்டு திரும்பிடும்.
தலைகீழ கட்டிடும்.
ஏசப்பாவா தான் இருக்கும்னு நினைக்கேன்.
இவரை திரும்பினா சொல்லுங்க, ரொம்ப ஈஸி.
அப்படியா?
திரும்பிடலாம். சாலை மட்டும் கீழே கட்டினா திரும்பிடுவாரு.
ஒருவேளை இந்த தெருல வருவாரோ?
இதுதான் வந்த நேரத்துல சொல்லிட்டு எந்த சைடு வரான்னு தெரியல.
அது தெரிஞ்சா நான் ஏன் சொல்லாம இருக்க போறேன்?
அது சரி,
எங்கேயோ சத்தம் கேக்கு, நடந்து வர்ற சத்தம் கேக்கு.
நேரத்துக்கு வந்தா நேரத்துக்கு போலாம். நேரத்துக்கு ஏசு வரமாட்டா போலயே.
ஃப்ளைட்டுக்கு வேற நேரம் ஆயிடுச்சு.
நேரம் ஆயிட்டா கிளம்புங்க. உங்களை யாரும் இருக்க சொன்னா?
ஏசப்பா பார்க்காம என்ன செய்யாங்க?
சிஸ்டர் பிளைட்ல வேசிக்கிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லுங்க. அவன் டவுசர்ல விட்டுருக்கான்.
அவருக்கு ஃப்ளைட்டுக்கு ஸ்பெல்லிங்கே தெரியாது. எம்மாடி இது எது ஏதோ ஆவி அசுத்த ஆவி மாதிரிலாம் இருக்கு. எம்மாடி அந்த பக்கம் போகக்கூடாது.
என்ன எங்கம்மா ஏசப்பா அந்த பக்கம் வந்தாரா?
ஏக்கா நீங்க எங்க வந்தீங்க?
எங்கம்மா போன தடவை போன
இருங்க இருங்க இருங்க, ஏசப்பா வந்தா உங்க வீட்டுக்கு வர சொல்லுதேன், போயிட்டு வாங்க.
இல்ல இல்ல அதை மட்டும் செஞ்சிடாதீங்க. வாயிலடிங்க வாயிலடிங்க வாயிலடிங்க.
வாயில அடிச்சிருவாங்க ஏசப்பா. ஏன் வாயிலையா?
ஆமா தப்பு தப்பா சொல்லிடுறேன் எல்லாத்தையும்.
எதுக்கு? தப்பு தப்பாவா?
ஏன் எங்க வீட்டுக்கு வரக்கூடாது ஏசப்பா?
ஏசப்பா வரண்டாமா? இது நல்லா போச்சு. ஏக்கா இங்க பாருங்க, இருங்கக்கா சொல்லிடுறேன்.
போன வாரம் ஏடே
இத்தனை அக்கா எதுக்கு உட்காந்துருக்காவ?
எதுக்கு உட்காந்துருக்காங்க?
ஏசப்பாவை பார்த்துட்டு போய் காண்டி உட்காந்துருக்காவ.
ஆ
எல்லாரும் அவங்க வீட்டுக்கு ஏசப்பா வரணும்னு உட்காந்துருக்காவ. நீங்க என்ன வரண்டாங்க?
எனக்கு அது வேண்டாம்.
எதுக்குங்க?
போன வாரம் பேதுருவோட மாமியாரா குணப்படுத்தினாரா இல்லையா?
ஆமா ஆமா, ஜுரமா கிடந்தாவ ஏசப்பா போனோடனே எழுப்பி விட்டாவ.
ஆ அந்த ஏசுநாதர் வந்தா எல்லாத்தையும் படுக்க அந்த படுத்திருக்காவலாம் எந்திக்க வச்சிருந்தாரு.
நல்ல விஷயம் தானே.
ஏ அதுதான் வேண்டாங்க.
எதுக்குங்க?
எங்க மாமியார் கிளையில கிடக்கு.
இடையில கிடக்கா வந்து எழுப்பி விட்டுட்டு
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். அது எப்போ சாவுன்னு பார்த்துட்டு இருக்கேன். என் குடும்பத்துல ஒரு கொலை குடி வந்த மாதிரி.
போச்சு. சரியா சரியா போச்சுக்கா. ஏக்கா நீங்க போங்க.
ஏக்கா எஸ்தரக்கா,
ஏ
எங்க போவ?
ஏக்கா நல்லா இருக்கீங்களா? சேலை சில வீட்டுக்காரர் வாங்கி கொடுத்தாரு.
ஏ கண்டுபிடிச்சிடலாம். ஆமா.
ஒருவேளை கெட்டி விட்டுருப்பாரு போல, ஒரு மாதிரி கட்டிட்டு வந்திருக்காங்க.
ஆடி ஆஃபர்.
ஏய் என்ன என்ன இந்த சசி அக்கா தான் கட்டி விட்டாங்க.
ஏக்கா
என்னத்தை கட்டி விட்டாங்களோ.
எனக்கு போச்சு போச்சு விட்டுறீங்களா?
ஏக்கா நீங்க போங்க, ஏசப்பா வந்தா அந்த தெருவை அனுப்பிடுறேன், கவலைப்படாதீங்க.
ஆ சரி, ரொம்ப நன்றிண்ணே. கோடி புண்ணியம் அங்கோடி அனுப்பிடுங்க.
ஆமா, நல்ல மருமகள் உங்க மாமியாருக்கு கிடைச்சிருக்கு. நான் சொன்னேன்னு வாழ்த்துங்க.
எஸ்தரக்கா கொஞ்சம் கொஞ்சம் தூத்துட்டு போங்க, குப்பையா கிடக்குக்கா.
சரி போயிட்டு வாரேன்.
அவர் தான் ரொம்ப அழுக்கா இருக்காரு, லைட்டா தூத்து விட்டு போங்க. அப்பா,
வாரேன், உங்க மாமியார் குளுக்கோஸ் போட்டு விட கூட நாலு நாள் இருக்கட்டும்.
இந்த காலத்துல
வேண்டப்பட்டாளா?
பக்கத்து வீட்டு கிளவி சும்மா ஏதோ பேசிட்டு போகுது.
அதான் கேட்டேன்.
இந்த காலத்துல எல்லா பொம்பளை ஆட்களும் எப்படி இருக்கு பாருங்க. சப்பா,
என்னாச்சு?
வந்தாரா வரல?
ஏசப்பா வருவாருன்னு
என்ன
ஏ
பார்த்தா வேற ஏதோ ஆளு வந்துட்டு போகுது. அந்த ஆளை பார்க்க பயமா.
ஏசப்பா இந்த வந்துட்டா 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 பாருங்க,
எங்க
இந்த வந்து எங்க எங்க
அந்த
எங்க எங்க எங்க
எங்க எங்க எங்க
பாருங்க, அந்த பாருங்க,
எங்க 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 எங்க?
எங்க எங்க எங்க
வந்துருவா வந்துருவா, இப்ப வந்துருவா. அந்த அந்த தெரியுது பாருங்க.
ஐயோ கடந்த அரை மணி நேரம் இதே சொல்லுது.
அதோ
இதே சொல்லிட்டு இருக்க.
என்ன நினைச்சு
உட்காருங்க, நான் சுக்க கோவப்படாதீங்க.
வேலை வேலை
வெயிட் நேரம் வருதா போதா
ஏதோ எனக்கு இந்த தர அதிர்ந்த சவுண்டு கேக்கு, ஏசப்பாவா தான் இருக்கும்னு நினைக்க.
அதிரும் வேற ஒண்ணும் இல்ல. இந்த குண்டமே குதிச்சான்.
இவர் உட்கார் குதிச்சிருப்பாரோ இல்லையா?
அது அது உட்கா அது உட்காரும் போது ஜம்ப் ஆயிட்டு.
கேக்குதே, தரையில காதை வச்சு கேளுங்க, குலுங்குது.
ஏன்னா ஆமா, ஏதோ ஒரு அந்நிய சக்தி வருதுல.
ஒருவேளை நிலநடுக்கமா இருக்குமோ
இருக்கும்
நான் இன்ஜினியர், நான் பார்த்து சொல்லேன். நான் கையை வச்சாலே தெரியும்.
பாருங்க.
இப்ப வந்து ஒரு காலை தூக்கி வச்சிருக்கு,
சரி,
குலுங்குதா?
குலுங்குது.
குலுங்குது குலுங்குது. ஏசப்பா ஏசப்பா தான் வந்துட்டாரா வந்துட்டா.
ஆமா, ஏதோ நிலநடுக்கமா இருக்குமோ?
இல்ல இல்ல, நான் சொல்ற கணிப்படி அது அது நம்மளை நோக்கி வந்துட்டு இருக்கு.
ஏசப்பா வரும்போது எல்லாம் வரும்.
நம்ம நோக்கி வருதா? எங்க எங்க வந்துட்டு
வருது நல்லா
ஏதோ சவுண்டு கேக்கு நின்னுட்டு
வந்துட்டு வந்துட்டு
ஏ ஏசப்பா இப்போ வராவ
அதான் பார்த்தேன்.
அதான் சரி. இப்பதான் அந்த அதிர்வுக்கு என்ன காரணம்?
நிலநடுக்கம் நீதானா?
அண்ணாச்சி வாங்க. யாரு நீங்க?
பார்த்தா தெரியல,
தெரியல, அதான் கேட்க.
பார்த்தாலே எல்லாருக்குமே தெரியுமே நான் யாருன்ட்டு.
இவ்வளவு பெரிய உலகத்தை பார்த்தா தெரியாம இருக்குமா?
அது ஆமா, அது தெரியும், உங்களை பார்த்தா தெரியுது.
நான் தான் டாக்டரு.
டாக்டர் அந்த ஊசிலாம் போடுவீல.
மாட்டு டாக்டரா?
நாற்பது ஹாஸ்பிட்டல் வச்சிருக்கேன்.
நாற்பது ஹாஸ்பிட்டலா?
ஊசி போட்டாலே போயிடலாம் மேலதான்.
எங்க? பரலோகத்துக்கு.
அதான் ஏசப்பா எப்போ வருவாவ?
ஆ, ஏசப்பா இந்த வழியா தான் இப்ப வாராங்க.
வாராவளா?
அதனாலதான் நான் வழியை கிளியர் பண்ணிட்டு இருக்கேன். வாரமா உட்காருங்க, வாரமா உட்காருங்க.
ஏ தெரியுமா தெரியாதா?
ஏசப்பா வாரது தெரியும்.
தெரியும்ல.
ஆமா,
வந்தா என்ன பாப்பாரா பார்க்க மாட்டாரா?
உங்களை எதுக்கு பார்க்கணுங்க?
அது சரி,
எதுக்கு பார்க்கணுமாவா?
ஆமா,
அவர்கிட்ட நிறைய கேட்க வேண்டியிருக்கு.
என்ன கேட்க போறிய?
மரித்த லாசருவ நாலு நாள்ல உயிரோடு எழுப்பிட்டாராம்லா?
ஆமா, அந்த கதை தெரியாதா?
ஆமா ஆமா.
அது அது அன்னைக்கு லாசரு செத்து போனாரா?
ஆ சரி.
ஏசப்பா வந்தாங்களா? கல்லறைக்கு போனாங்களா?
ஆ அதுதான் எனக்கு வேணும்.
எழுப்பிட்டாங்க.
அவர்கிட்ட எப்படின்னு அந்த டெக்னிக்கை மட்டும் கேட்டா போதும்.
ஓ, அந்த டெக்னிக்கு.
நான் ஊசி போட்டா எல்லாம் மேலே போயிடலாம். அந்த டெக்னிக்கை கேட்டு தெரிஞ்சு நாற்பதை நூறு ஹாஸ்பிட்டலாக ஆக்கிடணும்.
அதுக்கு மனுஷன் போடுற ஊசி போடணுயா, நீ மாட்ராக்டர் இல்லையா?
அவர் கொத்தனார் அப்படிதான் பேசுவாரு.
கொத்தனாரு அமைதியா இரு.
இல்ல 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 இல்ல, நீங்க அந்த
ஒத்தனாரா? யாரு ஒத்தனாரு?
போ போ உட்காரு.
பொறியாளர் பொறியாளர்.
அப்படி சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க.
சரி, அந்த சின்ன பிள்ளைய வேற உயிரோடு எழுப்பினாராம்ல, எபிரு மோல.
ஆ ஆமா, தலித்தாகுனி அப்படின்னா எழுந்துருன்னு அர்த்தம்.
ஆ ஓ, அப்படின்னா நம்மளும் அப்படி சொன்னா எந்திரிச்சிருவாங்களோ?
சொன்ன உடனே டானி எந்திரிச்சிட்டலாம். நீங்க இயேசுநாதர் சொன்னா மட்டும்தான் அதெல்லாம் நடக்கும்.
நாங்க கஷ்டப்பட்டு கூட்டத்தை கூட்டிருக்கு எல்லாத்தையும் எந்திரிச்சு போக சொல்லியே.
ஓ, நீங்க அப்படி புரிஞ்சுக்கிட்டீங்களா?
ஆ வேறயா?
இல்ல, இது வேற கதை. ஆமா, உட்காருங்க, பொறுமையா உட்காருங்க.
சரி.
ஓட்டு தான் முக்கியம்.
ஆமா, ஏசப்பா இப்ப வந்த உடனே உங்களுக்கு மூணாவது அப்பாயின்மெண்ட்.
ஆ சரி, இன்னொரு சந்தேகம்.
ஆமா
சரி கேளுங்க.
அவர் என்ன தொட்ட உடனே கண்ணு சுகமாகும்?
ஆமா, அத அன்னைக்கு நாங்க அங்க போனோமா, அந்த குருடன் பத்திரமே இருக்காருல, அவர் அந்த வழியா உட்கார்ந்துருந்தாரு.
ஆ ஆமா. சரி.
ஏசப்பா தா இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இறங்குன்னு சொன்ன உடனே ஏசப்பா சுகப்படுத்திட்டேங்க.
ஆ அப்படியா?
ஆமா, அதுக்கப்புறம் அந்த அந்த குஷ்டரோகிய தொட்டுலாம் சுக சுத்தமா எனக்கு சித்தம் உண்டு சுத்தமாக சொன்ன உடனே ஓடிட்டு குஷ்டரோகம்.
ஓ ஆ அப்படியா?
ஆமா,
சரி, இதெல்லாம் எனக்கு சொல்லி தருவாரா தர மாட்டாரா?
ஏன்னா இயேசு கிறிஸ்து வந்தா பார்க்க சட சட
இந்த ட்ரிக்கெல்லாம் உங்களுக்கு தெரியணும்.
தெரியணும்.
ஆமா, ஏசப்பா வந்த உடனே உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுங்க, டக்குன்னு கேட்டு தெரிஞ்சுட்டு போயிருங்க.
சரி, அங்க உட்கார்ந்துருக்கேன், மொத வந்தாலும் என்ன பார்க்க சொல்லு, சரியா?
ஆமா,
எக்கா வருவாங்களா மாட்டாங்களாக்கா? ஏசப்பா
அக்காவா ஏசப்பாங்க, இல்லைன்னா நான் போய் கையோட கூப்பிட்டு வந்துருந்தேன்.
நீங்க நல்ல ஸ்டைலா இருக்கீங்க. நான் மேக்க வேற போடுறேங்க, சீக்கிரம் வரணும்ல.
நல்லா இருக்கலாம்
ஏ இன்ஜினியர் வா உட்காரு.
அட அட பாய் போய் மனுஷன், நானே சேர பிச்சை எடுத்து போட்டிருக்கேன்.
அண்ணாச்சி. சேரை உடச்சிடாதீங்க, கோயில் சொத்து சொல்லிட்டேன்.
எனக்கு வேற சேர யாரையா போடுவா?
ஆமா, நீங்க அவர் மடி வச்சு இங்க பாருங்க, அந்த பையன் எவ்வளவு பொறுப்பா.
அந்த அந்த மனுஷன் சொன்னா போட மாட்டாப்ல. பாத்தீங்களா, பயத்துல தானே தூக்கிட்டு வந்துட்டாப்ல.
அண்ணாச்சி அண்ணாச்சி எங்க பாருங்க, அந்த பையனை பாருங்க எவ்வளவு பொறுப்பா கீழே உட்காந்துருக்கான்.
கொண்டாங்க. அது அவர் பேரே உட்கார்ந்துருப்பான் தாத்தா கூட.
நீ உட்கார முடியல.
நீங்க எதுக்கு வந்தீரு?
இவர் இவர் பக்கத்துல உட்கார்ந்தா நீங்க அப்படிதான் இருப்பீங்க.
வந்தியரா?
ஆ
முதல்ல நாங்க வந்த பிறகு உங்க லைசன்ஸை கேன்சல் பண்ண ஊசி போட்டு எல்லாத்தையும் அனுப்பியாச்சு. நீ நாற்பது கிளினிக்னா நாற்பதையும் க்ளோஸ் பண்ணாங்க.
உனக்கு ஓட்டே போட மாட்டேன்.
அண்ணாச்சி அண்ணாச்சி சத்தம் போடாம உட்காந்துருக்குன்னு பாத்துருங்க.
தள்ளி உட்காரு.
ஏசப்பா வர டைம் ஆயிட்டு.
தம்பி ஏசுக்கு டெல்லி வரை போகணும், சும்மா கிடையாது.
உங்க ரெண்டு பேருக்கு நான் பில்டிங்கே கட்டி தர மாட்டோம்ல.
உனக்கு கான்ட்ராக்டே கிடையாது.
நீ கெட்டே வேண்டாங்க, நீ கெட்டினாலே அது இடிஞ்சுதான் போகும்.
அதான் சொல்றேன். ஆமா வந்துட்டாரா வந்துட்டாரா பைக்லயே வராரு.
ஏசப்பா இந்த இந்த வந்துட்டாங்க. அந்த லைட்டு தெரியுது, அந்த அந்த லைட்டு light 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 அதான் அதான் ஏசப்பா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏசப்பா எப்படியா பைக்ல வருவாரு?
ஆ
நீ ஒண்ணு பைக்ல அது யாரு?
அத சொல்லு, ஏமாத்தான்.
ஏசப்பா வந்தா.
அவரு கழுத மேலதானே வருவாரு, என்ன பைக்ல வர்றாரு?
ஏ அந்திரேயா வா
என்ன பேதுரு
இது யாரு?
சொல்லி ஏசப்பா எங்க?
ஏன்னா இவரா இயேசு கிறிஸ்து?
ஏன்னா எல்லா முடுக்குலையும் போய் தேடிட்டு வந்துட்டேனே, ஏசப்பாவை காணவே இல்லை.
ஆ
என்னது இயேசுப்பா காணுமா?
இல்லை இல்லை, சொல்லுங்க கேளுங்க,
அண்ணாச்சி இருங்க இருங்க, பொறுமையா இருங்க.
என்னன்னு பாருங்கயா.
சொல்லுங்க,
ஏ
நாங்க அண்ணாச்சி நாங்க பேசிட்டு இருக்கோம்ல, பொறுமையா இருங்க.
நில்லுங்க நில்லுங்க. ஐ பேதுரு நீங்க போய் பாருங்க, நான் இவங்களை சமாளிச்சிட்டு இருக்கேன்.
ஆ நான் போய் பார்க்கவா?
இவங்க
என்னாலே சமாளி பேதுரு டெரரு என்னாலே சமாளிக்க முடியல, நீ எப்படி சமாளிப்பேன்னு தெரியலையே.
நீங்க ரெண்டு போய் பாட்டு வாங்கினேன்.
சரி நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ ஆ சரி ரைட்டு.
தம்பி வாங்க. நீங்க தான் இயேசுப்பா கூட போனாலா?
ஆமா,
போனால் தொலைச்சிட்டா வருவீங்க. எங்க இயேசுப்பாவ தொலைக்கலையா?
இல்லை இல்லை தொலைக்கல. ஏசப்பா வாராங்கன்னு சொன்னாங்களா, ஏதோ வீட்டில் இருப்பாங்க போல.
ஆ
நான் தெரு ஃபுல்லாக தேடி பார்த்தேன், காணோம்.
இயேசுப்பா கூட மூணு எங்க சோறு போடுதா போனா அப்படிதான் இருக்கும்.
என்னத்த பண்ண சின்ன
சின்ன சிஸ்டர், உங்க இந்த மண்டையில ஒண்ணு போட்டிருந்தாலும் உங்க ஆளு, அதுக்கு நீங்க போடலையோ?
நாங்க போடல.
சரி, எப்போ வருவாரு?
இப்போ வந்துருவாங்க, உட்காருங்க.
ஏய் சிஸ்டருக்கு பாரு, ஸ்மார்ட் வாட்ச் தான் போட்டிருக்காங்க.
நீங்க உட்காருங்க.
நம்ம கூட சேர்ந்தவிய போலனே.
சரி சரி உட்காருங்க.
ஏசப்பா வருவாங்களோ மாட்டாங்களோ?
வருவாவ வருவாவ, உண்மையில வருவாவ.
உண்மையை சொல்லுங்க. அவ்வளவுதான்.
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
பிறகு யாரும் தெரியாம நடந்துட்டு இருக்கீங்க.
சரி சரி, கோவப்படாதீங்க, உட்காருங்க.
சிவசைல உள்ள தாண்ட முடியாது தெரியுங்களா?
அப்படியா? ஏன்?
ஏறி குதிச்சாலே ஓடிடலாங்க.
ஆமா அது சரிதான். என்ன பண்ண?
சீக்கிரம் நீங்க அவர்கிட்ட சொல்லி சொல்லி பார்த்தேன், நீங்களா போய் கூட்டு வாங்களா அண்ணாச்சி.
அதான் அவர் கூட போயிருக்காரு.
அந்த பாருங்க, தாத்தா பேரனோட காத்துட்டு இருக்காப்ல.
அப்படியா?
இவர் மாட்டு டாக்டர் நாலு மாடு அங்க கத்திட்டு இருக்கு, விட்டுட்டு வந்திருக்காப்ல. நான் வருங்க வாழத்தல வாழத்தெல்லாம் கெட்ட போகணும்.
கொத்தனாரு.
நீங்க கொத்தனாரா?
ஆமா கொத்தனாரு.
கொத்தனார் கிடையாது, கொத்தனாருக்கு ஒரு படி மேல
அப்ப சித்தாளு
கொத்தனார் சித்தால கீழே தானே வரும், மேல எப்படி போகும்?
கீழே இருந்தா தான் மேல வரலாம்.
வரட்டும்.
அப்படியா?
ஆ
பேரு
ஏசு ஏ ஏதோ கையை வீசிட்டு வரான், கூட்டம் வரான்.
கூப்பிட்டு வந்திருப்பாரு.
ஆளு வர பாண்டியன் சார்
ஏசு கிறிஸ்து எங்க
என்ன என்னாச்சு?
உட்காந்துருங்க, இப்போ சொல்லுங்க.
என்ன என்னாச்சு?
முத முத உட்காருங்க.
உட்காரு உட்காரு, வந்த ரெண்டு பேரும் உட்காரணும்.
இல்ல அந்திரே எங்க வா.
மணி வேற ஒன்பதாம் போகுது.
என்ன என்ன ஆச்சுன்னு?
ஏன்னா எங்கன்னு கேள முடியும். எதுக்கு கூட்டு வந்தேன்?
ஏசப்பா இந்த ஆயக்காரன் சகேயு இருக்காம்ல, ஆயக்காரன் சகேயு அவன் வீட்டில் போய் சாப்பிட்டு அப்படியே எருசலேம் போயிட்டாவலாம்.
ஆ யாரு? ஆமா ஆமா.
என்ன பண்ண?
என்ன எருசலேம் போயிட்டாரா? சரி,
அப்ப ஏசப்பா இல்லையா?
இப்படி தானே வரணும்.
இல்ல சத்தம் போட்டு சொல்லிடாத, ஏசப்பா போயிட்டாங்க,
எருசலேம் போயிட்டாரா?
ஏசப்பா போயிட்டாங்களா?
ஏசு ஏசு போயிட்டாரா?
போயிட்டாங்களா ஏசப்பா?
சத்தம் போடாதன்னு.
ஐயா உங்கோடி தானே போகணும், இப்படி தானே வருவான்னு காத்துட்டு இருக்கோம்.
இப்படிதான் வருவார். நீ இப்ப என்ன என்ன போயிட்டாருன்னா என்ன அர்த்தம்? எங்க போனாரு? யார் வீட்டுக்கு போனாரு?
அது ஒண்ணு இல்ல, இந்த ஆயக்காரனுக்கு தலைவன் அவன் குள்ளமா இருப்பான், அவன் பேர் என்னது?
ஆ
நல்ல பேர்ல இப்பதான் சொன்னேன்.
ஆ
ஆமா சகை.
ஏ அந்த வட்டிக்கு வாங்க சகை
ஆமா, அவன் சகேயு
ஏன் அவன் ஒன்னா நம்பர் ஐயாக்கு போயிடாச்சா?
ஐயோ இங்க நாங்க பெரிய பெரிய ஆட்கள் இருந்துட்டு
அயோக்கிய பேராச்சா
ஆ
இருக்கோம், என்ன போய் நீங்க அவன
இல்ல, ஏசப்பா இந்த வழியா தான் வந்தாங்க. அதான் அந்த முக்குல ஒரு காட்டத்தி மரம் இருக்கா?
ஆமா.
இப்படிதான்
ஆமா
நான் சொல்லுறத கேளுங்க. அந்த காட்டத்தி மரம்,
ஆமா ஆமா.
ஆமா அங்க ஒண்ணு உண்டு.
ஆ அந்த மரத்துல ஏறிவன் சகேயு ஏசப்பா பார்த்துட்டு இருந்திருக்கான்.
அதுக்கு என்ன பாத்துட்டு அப்படியே வந்துட வேண்டியதாங்க.
சொல்லுத ஏசப்பா மரத்துக்கு கீழே நின்னுட்டாங்க.
ஐயோ
நின்னுட்டு சகேயுவே இறங்கி வா, இன்றைக்கு நான் உன் வீட்டுல தங்க வேண்டும்னு சொன்ன உடனே
ஏன் அவன் ஒரு எப்படி சொல்ல, அந்த மனுஷன் மேல கிடையாதா?
சரி ஆ நிப்பாட்டிட்டா ஒரு ரெண்டு நிமிஷம் பேசிட்டு கூடி வந்துக்க வேண்டியதுதானே.
இல்ல ஏசப்பா சகை வீட்டுக்கு போயிட்டு போஜனம்லாம் பண்ணாங்க.
வீட்டுக்கு போயிட்டாவா?
வீட்டுக்கு போயிட்டாரா?
ஆமா, அங்க சாப்பிட்டுட்டு அப்படியே எருசலேம் பக்கத்துல வேற வந்தாச்சுன்னு அப்படி போயிருவாங்களாம்.
ஐயா,
அவ பாவிலா, அவன் வீட்டுக்கா போயிட்டாவ?
அவன் வீட்டுக்கு போனாருன்னா வட்டிக்கு வாங்குற
பாவிதான் இருந்தாலும்
ஆ
பயலாச்சே, அதுதான் பெரிய பிரச்சனை இல்ல.
இல்ல, இந்த சகேயு ஏசப்பாவை பார்க்கணும்ட்டு வந்திருக்கான்.
ஆ அதனாலதான் மருத்துவ இருக்கானா?
நீங்க பார்க்கணும்ட்டு வந்திய சரிதான், நீங்க எதுக்கு பார்க்கணும்ட்டு வந்திய?
ஆமா நாங்க எங்க நாங்க எனக்கு வேலை
எங்க தேவைக்கு தான்.
ஏசப்பா கிட்ட ஏதாவது கிடைக்கும்னு பார்க்க வந்திருக்கிய.
நடக்கணும்.
ஒரு தொகுதி பங்கீடு
ஆமா
இந்த சகை என்ன பண்ணான் தெரியுமா?
தான், வேற என்ன? ஆ
ஏசப்பா வா இன்னைக்கு நான் உன் வீட்டுல தங்கணும்னு சொன்ன உடனே ஏசப்பா இந்த வீட்டுக்கு இன்றைக்கு ரட்சிப்பு வந்ததுன்னு சொன்னாங்க.
ஆ சரி,
சொன்ன உடனே இந்த சகை இருக்காம்ல, ஏசப்பா நான் யார்ட்டையாவது அநியாயம் அநியாயமா வாங்கியிருந்தேன்னா நாளை பறையா திருப்பி கொடுக்கேன்னு சொல்லிட்டான்.
ஆமா, ஆ அப்படியா சொன்னா?
கொடுத்துட்டானா?
சொன்னது மட்டும் இல்ல, அங்கே யார்ட்டெல்லாம் வாங்கினாலும் எல்லாத்தையும் கூட்டு கொடுத்துட்டான்.
ஆ ஏ பரவாயில்லையப்பா.
அவன் சொத்துல பாதியே கொடுத்துட்டான்.
பாதிய திருந்திட்டானோமா?
ஆமா, ஏசப்பாட்ட நான் கூட போய் கேட்டேன்.
திருந்திட்டானோம்னா?
ஆமாங்க, ஏசப்பாட்ட நான் போய், ஏசப்பா இது என்ன நியாயம், அங்க உங்களை பார்க்கறதுக்கு ஒரு அரசியல்வாதி, ஒரு இன்ஜினியரு, ஒரு டாக்டர் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொன்னேன்.
சரி. ஆ ஆ ஆ
ஏசப்பா என்ன தெரியுமா சொன்னாங்க? இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அப்படியா சொன்னாரு?
ஆமா, அவர் நீதிமான்கள் அல்ல, பாவிகளையே மனம் திரும்புதலுக்கு அழைக்க வந்திருக்கேன்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
அப்படியா?
ஆமா, அதனால பார்க்க முடியாது.
அப்ப பார்க்க முடியாது.
நீங்க ஏசப்பாட்ட ஏதாவது புடிங்கிட்டு போலான்னு வந்தீங்க,
அது உண்மைதான்.
சரி.
அந்த சகேயு ஏசப்பாவே வேணும்னு வந்துட்டான். அதனால அந்த சகேயு வீட்டுக்கு ஏசப்பா போயிட்டாங்க. உங்களுக்கு இந்த ஆட்ட வாய்ப்பு தவறி போயிட்டு, இருமா அடுத்த ஆட்டம் ஏசப்பா வருவாங்கல்ல, அப்போ நான் அந்திரேயாட்ட சொல்லி அனுப்புதேன்.
ஆமா சரி.
இப்போ ஏசப்பா பார்க்க வரணும்.
நீ ஏசப்பாவை பார்க்க வந்தா போதாது, ஏசப்பாவை நீங்க கூட்டிட்டு போகணுன்ட்டு வரணும்.
ஆ
ஏசப்பா தான் எனக்கு வேணும்.
அப்படி வரணும்னா
ஆமா, ஏசப்பா ட்ரிக்கு மட்டும் சொல்லி தந்தா போதும்ட்டு வரக்கூடாது.
கரெக்டு கரெக்டு.
சரியா?
ஆமாம் ஆமாம்.
சரியா டாக்டரு?
சரி சரி.
ஆமா, அடுத்த ஆட்ட ஏசப்பா வரும்போது அந்திரேயா இந்த மூணு பேரையும் பார்த்து வச்சுக்க, கூப்பிட்டு வந்துரு.
சரிண்ணாச்சி
ஆமா, இவங்களும் பாவியா இருக்காங்க, இவங்களும் மனம் திரும்பட்டுமே.
சரிண்ணாச்சி
ஆமா, சரி போயிட்டாரீங்களா?
சரிண்ணாச்சி. அப்போ வார ஏசப்பா கிட்ட தான் ஏதாச்சும் வாங்கக்கூடாதுன்னா.
கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடிக்கிட்டு இருக்க நாமும் கிறிஸ்துமஸ்னா என்ன? என்னாச்சு உங்ககிட்ட தான்? ஏசப்பா ஏசப்பா கேட்கல. ஆ, ஏசப்பா பிறந்த தினம், ஏசப்பா பிறந்ததை நம்ம நினைவு கூறுதோம், அப்படிதானே? ஆமாம், அந்த டிசம்பர் மந்த் ஃபுல்லாமே நமக்கு கிறிஸ்மஸ் சீசன் அப்படின்ட்டு ஸ்டார்லாம் போட்டு நம்ம சீரியல்லாம் போட்டு புது ட்ரெஸ் எடுத்து அழகாக செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏசப்பா பிறந்திருக்காங்க, உண்மைதான். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஏசப்பா பிறந்தாங்க. இன்னைக்கும் ஏசப்பா பிறந்திருக்காங்க. ஏசப்பா எங்கே பிறக்கணும்? ஏசப்பா நம்ம உள்ளத்துல பிறக்கணும். நம்ம கிறிஸ்மஸ்னா வெறும் அது ஒரு சீசன், நம்ம என்ஜாய் பண்ணிட்டு ஸ்கூல் லீவ் விடுவாங்க, ட்ரெஸ்ஸு போடலாம், நல்லா ஸ்வீட் சாப்பிடலாம், வெடி போடலாம் அப்படின்னு நம்ம என்ஜாய் மட்டும் பண்ணிட்டு போகிறது இல்லை. ஏசப்பா உண்மையாக ஏசப்பா நம்ம உள்ளத்தில் பிறக்கணும். ஏசப்பா என்ன சொன்னாங்கன்னா, நீதிமான்களை இல்லை பாவிகளையே மனம் திரும்புதலுக்கு அழைக்க வந்தேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்காங்க. நம்ம ஒருவேளை நிறைய தப்பு பண்ணியிருந்திருக்கலாம். ஏசப்பா நம்ம பாவத்தெல்லாம் மன்னிப்பாங்களா, இல்லை நான் பெரிய பாவி அப்படின்னு நமக்குள்ளே ஏதாவது ஒரு கில்ட்டியாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். ஆனால் ஏசப்பா வந்து ஒரு பெரிய பணக்காரங்களையோ இல்லை ஒரு பெரிய பரிசுத்தவான்களையோ கூட்டு போகிறதுக்கு வரல. ஏசப்பா எதுக்காக பிறந்திருக்காங்கன்னா, உங்களையும் என்னையும் மாதிரி பாவியாக இருக்கிற மனுஷங்களை நம்மளை பரலோகத்துக்கு கூட்டு கொண்டு போய் சேர்ப்பதற்காக தான் ஏசப்பா இந்த கிறிஸ்மஸ் நாளில் நம்ம மத்தியில் பிறந்திருக்காங்க. இதை உணர்ந்து நம்ம நம்ம பாவத்தை அறிக்கையிட்டு இந்த கிறிஸ்மஸ்ல இருந்தாவது நம்ம ஒரு புது கிறிஸ்மஸை நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார்.